அன்பிலும் இதயத்தின் தூய்மையான பக்தியில்தான் சிவன் வாழ்கிறார். ஒருவன் உடலும் மனமும் தூய்மையாக இல்லாமல் கோவிலுக்கு செல்வதும் சிவபெருமானை வழிபடுவதும் பயனற்றவை. உடலும் மனமும் தூய்மையாக இருப்பவர்களின் பிரார்த்தனைகளை சிவபெருமான் நிறைவேற்றுகிறார். ஆனால் தாங்களே தூய்மையற்றவர்களாக இருந்து
பிறருக்கு கருத்துக்கள் சொல்பவர்கள்
இறுதியில் தோல்வியை அடைவார்கள். புற வழிபாடு என்பது அக வழிபாட்டின் அடையாளம் மட்டுமே ஆகும். அக வழிபாடு தூய்மையும் தான் உண்மையான விஷயங்கள். இவையன்றி செயல்படும் புற வழிபாடு பயனற்றது. இதை நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். நாம் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். பிறகு ஒரு திருத்தலங்களுக்கு சென்றால் அந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று நினைக்கும் அளவிற்கு கீழான நிலைக்கு இந்த கலியுகத்தில் மக்கள் வாழ்ந்து விட்டார்கள். தூய்மையற்ற உள்ளத்துடன் கோவிலுக்கு செல்லும் ஒருவன் ஏற்கனவே தன்னிடம் இருக்கும் தன் பாவங்களை மேலும் ஒன்றை அதிகப்படுத்துகிறான். கோவிலுக்கு புறப்படும் பொழுது இருந்ததை விட இன்னும் மோசமானவனாகவே அவன் வீடு திரும்புகிறான். திருத்தலங்களும் புனிதமான பொருட்களாலும் மகான்களாலும் நிரம்பி இருப்பன. மகான்கள் வாழ்கின்ற இடங்களில் கோவில்கள் எதுவும் இல்லை என்றாலும் அந்த இடத்தில் திருத்தலங்கள் தான் 100 கோவில்களாக இருந்தாலும் அங்கே புனிதமற்றவர்கள் இருப்பார்கள். ஆனால் அங்கு தெய்வீகம் மறைந்துவிடும். திருத்தலங்கள் வாழ்வதும் மிகவும் கடினமான செயலாகும். காரணம், சாதாரண இடங்களில் செய்யும் பாவங்களை சுலபமாக நீக்கிக் கொள்ள முடியும். ஆனால் திருத்தலங்களில் செய்யும் பாவத்தை நீக்கவே முடியாது. மனதை தூய்மையாக வைத்திருப்பதும் பிறருக்கு நன்மை செய்வதும் தான் எல்லா வழிபாடுகளிலும் சாரமாகும். ஏழை எளியவர்களிடம், பலவீனவர்களிடமும் நோயாளிகளிடமும் சிவபெருமான் காண்பவன் தான் உண்மையில் சிவபெருமானை வழிபடுகிறான். ஒருவன் விக்கிரகத்தில் மட்டும் சிவபெருமானை காண்பவனின் வழிபாடு ஆரம்ப நிலையில்தான் இருக்கிறது. எதையும் பாராமல் அவனிடம் சிவபெருமானை கண்டு அவனுக்கு உதவிகள் செய்து தொண்டாற்றுபவனிடம் சிவபெருமான் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறார். கோவிலில் மட்டும் தன்னை காண்பவனை விட அவனிடம் சிவபெருமான் அதிக மகிழ்ச்சி கொள்கிறார். இதற்கு சான்றாக ஒரு கதையை நான் கூறுகிறேன். ஒரு பணக்காரனுக்கு ஒரு தோட்டம் இருந்தது. அதில் 2 தோட்டக்காரர்கள் இருந்தார்கள். ஒருவன் சோம்பேறி, அவன் வேலையே செய்ய மாட்டான். ஆனால் எஜமானன் தோட்டத்திற்கு வந்தால் போதும், உடனே எழுந்து போய் கை கூப்பி வணங்கியபடி எஜமானிடம், ஓ, என் எஜமானின் முகம் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று புகழ் பாடி அவர் முன்னால் பல்லை இழித்து கொண்டு நிற்பான். மற்றொரு வேலைக்காரன் அதிகம் பேசுவதே இல்லை. ஆனால் அவன் கடினமான உழைப்பான். பல வகையான பழங்களையும் காய்கறிகளையும் பயிர் செய்து நீண்ட தூரத்தில் வசிக்கும் தன்னுடைய எஜமானின் வீட்டிற்கு சுமந்து கொண்டு செல்வான். இந்த 2 தோட்டக்காரர்களிடம் யாரை எஜமான் அதிக விரும்புவார்? சிவபெருமான் தான் அந்த எஜமான். இந்த உலகம் அவரது தோட்டம். இங்கே 2 வகையான தோட்டக்காரர்கள் இருக்கிறார்கள். ஒரு வகையினர் சோம்பேறி ஏமாற்றுக்காரர்கள். அவர்கள் எதுவும் செய்வதில்லை. சிவபெருமானின் அழகான கண்களையும் மூக்கையும் மற்ற குணநலன்களையும் பற்றி பேசிக்கொண்டிருப்பார்கள். ஏழைகளும் பலவீனமானவர்களும் எல்லா மனிதர்களும் விலங்குகள் மற்றும் அவரது படைப்புகள் அனைத்துமே மிகுந்த கவனத்தோடு பராமரிப்பவர்களாக மற்றொரு வகையினர். இவர்களில் யார் சிவபெருமானின் அன்புக்கு உரியவர்கள்? நிச்சயமாக அவர்களுடைய பிள்ளைகளுக்கு சேவை செய்பவர்களே சிவபெருமானின் அன்புக்கு உரியவர்கள். தந்தைக்கு சேவை செய்ய விரும்புபவர்கள் முதலில் பிள்ளைகளுக்கு சேவை செய்ய வேண்டும். சிவபெருமானுக்கு சேவை செய்ய விரும்புபவர்கள் முதலில் அவருடைய குழந்தைகளாகிய இந்த உலக உயிர்கள் அனைத்துக்கும் தொண்டு செய்ய வேண்டும். இறைவனின் தொண்டர்களுக்கு சேவை செய்பவர்களே இறைவனின் மிகச்சிறந்த தொண்டர்கள் என்று சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. இந்த கருத்தை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் சொல்கிறேன், மன தூய்மையுடன் இருங்கள். உங்களை நாடி வரும் ஏழைகளுக்கு உங்களால் இயன்ற உதவி செய்யுங்கள். இது நல்ல செயல். இதன் பலனாக உங்கள் இதயம் தூய்மையடையும். அதனால் எல்லோரிடமும் குடிக்கொண்டிருக்கும் சிவபெருமானிடம் உங்கள் வெளிப்பட்டு தோன்றுவார். அவர் எல்லோரிடம் இதயத்திலும் எப்போதும் இருக்கிறார். அழுக்கும் தூசியும் படிந்த கண்ணாடியில் நாம் நம் உருவத்தை பார்க்க முடியாது. அங்ஙனமும் தீய குணங்கள் நம் இதயம் என்ற கண்ணாடியை படிந்திருக்கும் தூசியும் அழுக்காகும். நமது நன்மையை மட்டும் நினைக்கும் சுயநலம் பாவங்கள் எல்லாவற்றிலும் முதல் பாவமாகும். நானே முதலில் சாப்பிடுவேன், மற்றவர்களை விட எனக்கு அதிகமாக பணம் வேண்டும், எல்லாம் எனக்கே வேண்டும், மற்றவர்களுக்கு முன்னால் நான் சொர்க்கம் போக வேண்டும், எல்லோருக்கும் முன்னால் நான் முக்தி பெற வேண்டும் என்றெல்லாம் நினைப்பவர்கள் சுயநலவாதி. சுயநலம் இல்லாதவனே நான் கடைசியில் இருக்கிறேன். சொர்க்கம் செல்வதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் நரகத்துக்கு செல்வதால் என் சகோதரர்களுக்கு உதவ முடியுமானால் நான் நரகத்துக்கு செல்லவும் தயாராக இருக்கிறேன் என்று சொல்கிறான். இத்தகைய சுயநலமற்ற தன்மைதான், அந்த தன்மையில்தான் சிவபெருமான் குடியிருக்கிறார். சுயநலம் இல்லாதவனே மேலான மேலான ஒருவன். அவனே சிவபெருமானுக்கு அருகில் இருக்கிறான். அவன் படித்தவனாக இருந்தாலும் சரி, படிக்காதவனாக இருந்தாலும் சரி, அவன் அறிந்தாலும் சரி, அவன் அறியவில்லை என்றாலும் சரி, அவனே மற்ற எல்லா உயிர்களை விட சிவபெருமானுக்கு அருகில் இருக்கிறான். சுயநலம் கொண்டவன் எல்லா கோவிலுக்கும் சென்று வழிபட்டிருந்தாலும், புண்ணிய தலங்கள் அனைத்தையும் தரிசித்திருந்தாலும், சிறுத்தையை போல் தன் உடல் முழுவதும் மத சின்னங்களை அணிந்திருந்தாலும் அவன் சிவபெருமானிடம் விலகியே இருக்கிறான். இந்த கதை உங்களுக்கு
எல்லாவற்றையும் புரிய வைத்திருக்கும் என்று நம்புகிறேன். அனைவருக்கும் நன்றி.